ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி vlog தான் பார்க்க போகிறோம். மயிலாப்பூர் வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். அங்கே வந்து மார்னிங் மாஸ் முடிச்சுட்டு அடுத்து ரிட்டன் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் கேப் இருந்துச்சு, ஒரு 2 ஹவர்ஸ். சரி ஓகே, பக்கத்தில் இருக்கிற பீச் போகலாம் சொல்லிட்டு போனோம். ஆனால் சரியான மொட்டை வெயிலுங்க. மதியம் ஒரு 11:30 12 அந்த டைமில் தான் போனோம். பயங்கர வெயில். அந்த இதில் போயிட்டு எல்லாம் கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க பீச்சில். சரின்ட்டு நாமளும் போவோமே, அங்கே போனதுக்கு வேறு எங்கேனா போயிருக்கலாம் போல் இருந்துச்சு. போன உடனே குதிரை சவாரின்ட்டு ஏறிட்டோம். நாங்கள் ரேட் கேட்காம ஏறிட்டோம். கடைசியில் பார்த்தாக்கா கிழிச்சிட்டாங்க குதிரைக்காரன்னா. அப்புறம் என்ன, ரெண்டு பசங்களையும் நல்லா ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் பீச்சில் இது பண்ணிவிட்டு வரும்போது நிறையா சங்குகள். எங்கள் அண்ணன் பையனுக்கு நான் இன்றைக்கி தான் நோட்டீஸ் பண்ணேன். அவன் குழந்தையா இருந்தப்போ அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது தான். அதுக்கப்புறம் அவ்வளோவா நான் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரொம்ப ஆசை எனக்கு அவன் கூட இருக்கணும், அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கணும், இது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசை. ஆனால் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறதால, எனக்கும் மேரேஜ் ஆகி நான் இங்கே இருக்கிறதால அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இல்லை. அன்றைக்கி தான் பார்த்தேன், அவன் நிறைய ஒரு சிப்பி அதெல்லாம் வந்து அவன் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தான். அழகழகாக இருக்கிறது. நான் சொல்கிறேன், ஒரு சிப்பி வந்து கொஞ்சம் உடஞ்சி போயிருந்துச்சி, ஆனால் நல்லா இருந்துச்சு, உடஞ்சி போயிருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், இது வேணாண்டா உடஞ்சிருச்சுனாக்கா, இல்லை அத்தை இது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சதை கூட எடுத்து வைக்கிறான். அது மாதிரி ஒரு மெமரிஸோ ஒரு விஷயம் கலெக்ட் பண்ணுறது வந்து அவன்கிட்ட நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். வந்துட்டாங்க, குதிரை சவாரி போனவங்க வந்துட்டாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நிதின் தான் போனான். ஃபஸ்ட்டு அவன் போறியாடா அப்படின்னு கேட்டோடனே ஓகே அப்படின்ட்டான். சரி அவன் பயப்படுவான் போல் அப்படி இப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் அவன் ஜாலியாக போயிட்டான். அடுத்து யாழுக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஆக்சுவலாக யாழ் வந்து பீச் பார்த்தாக்கா ரொம்ப குதிப்பா, ஜாலியாக விளையாடுவா, இது பண்ணுவாள். நாங்கள் லாஸ்ட் டைம் அவளை ஸ்விம்மிங் பூல் கூட்டிகிட்டு போனோம். இதில் அவள் கொஞ்சம் பயந்துட்டா, அந்த ஆழம். அதனால் இதுவும் ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பீச்சில் இறங்கலை. அடுத்து இவன் வந்ததும் நெக்ஸ்ட் வந்து யார் பாப்பா சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த ரவுண்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம அங்கேயே போய் பார்க்கலாம்.
இது உண்டா? இது விடுங்க. சீக்கிரம் சீக்கிரம். நான் வந்தோடனே இங்கே இருங்க, இங்கே இருங்க. அதே மாதிரி தான் தெரியுங்களா?
கிட்ட வரும்.
இப்படி திரும்புங்க.
கொஞ்சம் கொஞ்சமா வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
அங்கேருந்து வெயில் தாங்கலை, ரொம்ப வெயிலாயிடுச்சு, எங்களால் முடியாது, பசங்களும் விளையாடலை அந்த அளவுக்கு பீச்சில். சரி போகலான்னு சொல்லிட்டு ரிட்டன் நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். வந்து ஒரு 1 ஹவரில் மறுபடியும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து அந்த டைமில் வந்து மாதிரி ஃபேஸில் டேட்டூ, பெயிண்டிங் டேட்டூ மாதிரி வந்து அங்கே குட்டி குட்டி பசங்களுக்கு வந்து போட்டுட்ருந்தாங்க. ரொம்ப பெரிய க்யூக்கு அப்புறமா நித்தினை நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போனோம். ஃபஸ்ட்டு வந்து பூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு போட்டாங்க. அவனுக்கு என்னென்னா ஒன்று போடுறாங்க பிடிக்கலன்ட்டான், அடுத்து போடுறாங்க அதுவும் பிடிக்கலன்ட்டான். அதனால் ஒரு ஒரு இது முடிச்சுட்டு கிளாப் பண்ணுறோம். அவனை வந்து நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சுற்றி உக்காந்து அவனை என்கரேஜ் பண்ணுறோம். ஆனாலும் இல்லை எனக்கு பிடிக்கல பிடிக்கல. ஒரு கையில் பாம்பு, இன்னொரு கையில் ஃபிஷ்ஷு, இந்த இடத்துல கண்ணுக்கிட்ட வந்து ஒரு மாதிரி பூ மாதிரி போட்டிருந்தாங்க. அவனுக்கு வந்து எதுவுமே எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலனா. இந்த மாதிரி ஒரு customer வந்து அந்த அக்காவே பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து யாழுக்கு வந்து ஸ்ட்ராபெரியும் அப்புறம் கன்னத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் இது பட்டர்ஃப்ளையா ஒரு சம்திங் ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. யாழ் வந்து இந்த அளவுக்கு வந்து உட்காந்து இது பண்ணுவா. நித்தின்னு ஒரு இடத்துல உட்காந்து சொல்கிறது செய்வான். ஆனால் யாழ் வந்து உட்கார மாட்டான். எப்படி உட்காருவா எப்படி போடுவா அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா யாழ் உட்காந்துட்டு ஜாலியாக போட்டுக்கிட்டு ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரிலாம் கத்திட்டு இருந்தாங்க அம்மா. ஆக்சுவலாக இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் லாஸ்ட்டில் கொடுக்குறேன். artist_360 டிகிரின்னு சொல்லிட்டு இருக்கும், 360. நான் லாஸ்ட்டில் இவங்களோட ஐடியை டேக் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு கெட் டுகெதர் இருக்குன்னாக்கா இவங்க வந்து இது மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் இருக்கிறப்ப இவங்க வந்து போடுவாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் சூப்பராக பண்ணுற எல்லாமே சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருப்பான், ஜானின்னு சொல்லிட்டு, எங்கள் அண்ணியோட அக்கா பையன். அவனுக்கு வந்து ஒரு ஆக்டோபஸ் போட்டிருந்தான். சூப்பராக இருந்துச்சு ஆக்டோபஸ், அப்படியே ரியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னும் நிறைய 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 டிசைன்ஸ், நம்ம எந்த டிசைன் சொல்கிறோமோ ஃபோட்டோஸில் வந்து நம்ம காட்டுற டிசைன்ஸ் அப்படியே அவங்க வந்து அந்த ஃபோட்டோ இது பண்ணாங்க. அழகாக இருக்குது எல்லாமே. உங்களுக்கு வேணும்னாக்கா நான் லாஸ்ட்டில் நான் வந்து இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் டேக் பண்ணி விடுறேன். நீங்களும் கூப்பிட்டு ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து அங்கே ஒரு பாப்பா போட்டுருந்துச்சு, அண்ணியோட அக்கா பொண்ணு. இந்த பட்டர்ஃப்ளை பார்த்துட்டு யாழ் வந்து எனக்கு வேணும்ன்ட்டு சர்ச்சில் ஒரே அழ. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பாப்பாவே கழட்டி கொடுத்துச்சு, குட் கேர்ள். அதுக்கப்புறமேட்டுக்கா நிதினுக்கு போட்டு நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு அவனை டான்ஸ் ஆட வச்சுக்கிட்டு, ஆக்சுவலாக இது எல்லாருமே போட்டு போட்டு இது பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் யாழுக்கு வந்து கண்ணுக்கிட்ட போடலான்னு சொல்லிட்டு பட்டர்ஃப்ளையா, ஆஹா நோ, மயில், பீகாக், மயில் வந்து போட்டு விட்டாங்க. அந்த இறகு அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் டாட்டா பாபாய் சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ரிட்டன் பேக் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இதுதான் ஒரு நாள் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணது. ஒரு நாள் இருந்தாலும் ஜாலியாக, ஃபன்னாக, ஹாப்பியாக. எப்போனா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணுறப்போ நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பிரிய மனசு இருக்காது. அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து பபாய் சொன்னோம். நெக்ஸ்ட்டு அடுத்த லீவ் எப்போன்னு சொல்லிட்டு waiting. Okay, tata bye bye, see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care.